என்னடி ராக்கம்மா,
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு நெஞ்சு குலுங்குதடி.
அடி என்னடி ராக்கம்மா, அடி என்னடி ராக்கம்மா, பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மணி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மணி. நம்ம ஊரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்தமடி. அடி நம்ம ஊரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்தமடி. என்னால வட்டியில கண்ணாண்டி எடுத்து கையால கட்டி விடவா. நீ எத்த நீ மெத்த எ மெத்த ஏ ரக கொத்தோடு முத்து தரவா.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு
என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க தீபம் இழுக்குதடி. தெய்வான சக்கரத்தை வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தை வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
அடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. அடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. தப்பாம நான் ஒண்ணு சிறகெடுப்பேன் ரெண்டு ஒன்னாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் மூக்கு என் ரக கல்யாண வைபோகமே. கனகத்தில் கானகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா எந்த ஊரையா என்ன குறையா யா.
தூங்காதே தம்பி தூங்காதே,
தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே
தம்பி தூங்காதே.
நல்ல பொழுதை நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும். நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும். சத்து இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும், சத்து இருந்தால்
இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும்.
சத்திரம் தான் உனக்கு இடம் கொடுக்கும்.
தூங்காதே தம்பி தூங்காதே,
நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் பாரு ஒன்றோ.
ஐயா நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெருக்கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார். விழித்துக் கொண்டோரெல்லாம்
பிழைத்துக் கொண்டார்.
விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார். உன் போல் புரட்டை விட்டோரெல்லாம் பாத்திரத்தை கெடுத்தார். தூங்காதே தம்பி
தூங்காதே.
நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே. போர் படைதனில் தூங்கியவன் கல்வி இழந்தான். போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான். உயர் கல்வியில் தூங்கியவன் பள்ளி இழந்தான். கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான். இன்னும் பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா. ஏன் சொல்ல தெரியுமா? போர் படையில தூங்குனா அவன் வெற்றி பெற முடியுமா? பள்ளிக்கூடத்துல தூங்குனா அவன் கல்வி பெற முடியுமா? கொண்ட கடமையில் தூங்குனா பாத்திரத்தை காப்பாற்ற முடியுமா?
ஐயா நாரதரே, சாமி, எங்களுக்கு கொஞ்ச நேரம் சிறிது நேரம் விடை கொடுங்கள்.
அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நிச்சயமாக இப்ப விடைபெற்றுக் கொள்ளுங்கள்.
போயிட்டு வரவா?
ஆனால் சந்திக்க வேண்டிய ஆளை சந்திக்க வருகின்ற பொழுது யாரும் போக வேண்டாம்.
உங்களுக்கு உங்களுக்கு போர் அடிச்சிச்சுன்னா அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருங்க.
வேண்டுகோள் அது அது நிச்சயமாக. அதுபோல மண்ட மேல மங்களம் உண்டாகட்டும்.
வாங்க சாமி. சரி,
மண்ட மேல கொண்ட போட்ட
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா?
கானகத்தில் பாட்டு
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா?
எல்லாமே கேள்விக்குறிதான்.
ஆமா.
நாட்டுல உள்ளது உள்ளபடி யார் இன்னைக்கு சந்தேகமாத்தே இருக்கு.
சரி
சந்தேகம் என்னும் ஒரு சரக்கு அது எல்லோரும் மனதிலும் இருக்குன்னா தேகமே சந்தேகம்தான்.
சரி. நான்
பேருங்க சன் தேகம்.
சரி,
சந்தேகம். தேகம் என்பது உடம்பு. அந்த உடம்பாகப்பட்டதே சந்தேகமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
உண்மை உண்மைதான்.
உயிர் இருக்கும் தொட்டிக்கும் தான் அந்த உடலுக்கு மரியாதை.
உண்மை உண்மை உண்மை.
ஆனா உயிர் புரிந்து விட்டால் உங்க முத்துராஜான்னு சொல்றவன் அடுத்து எப்படா அந்த கொண்டு போய் புதைப்பி அந்த போனத்தை.
ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா. பெணமுனுங்கிற பேர் வந்து கண்டிப்பா.
அப்ப சந்தேகம் இல்லாத இருக்கிறது. என்னை சந்தேகப்பட்டு கேட்கிறீங்க, ஏன் இப்படி கேட்கிறீங்க?
நீங்க யாரு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்களே, தாங்கள் யாரு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறணும்
அதான் கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யார் ஐயா?
அப்படிங்கிற கேள்வி கேட்கிறேன்.
யார் என்ற கேள்வி வந்து சந்தேகமா கேட்கிறது.
சந்தேகமா தான் கேட்கிறேன்.
இவர் யாரு கேட்கிறாங்களா?
ஆமா
அது போல நீங்க கேட்கறீங்க, உங்க நாட்டுல பல வகை சாமியார் உண்டா?
இருக்கு.
அதுக்கு தான் கேட்டேன், யாரு இருக்காரு இல்லையா?
இருக்கு இருக்கு, நிறைய சாமி இருக்கு. அதுல நீங்க எந்த வகை சாமின்னு கேட்கிறேன்.
ஓஹோ, எல்லாம் சாமி என்பது பல வகை.
சரி.
நானும் ஒரு வகை சாமியார் தான். நீங்க கண்ட சாமியார் இல்லைங்க, நன்மையை செய்யக்கூடிய சாமி.
எந்த வகையான சாமின்னு கேட்கிறேன். சரி.
வகையை விட குணம்தான் பெரியது.
சரி.
நான் நல்ல குணம் படைச்சவன்.
எப்படி
எங்கெங்கு அதர்மம் நடக்கின்றதோ அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய பொறுப்பு என்னிடம்.
எங்க இருந்து வர்றீங்க?
ஐயா, வந்த இடத்த சொன்னா உலகம் சிரிக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படி கிடையாது, தெரிஞ்சுக்கிறணும்ல. தெரியாததை தெரிஞ்சுக்கிறே தானே வந்திருக்கிறான்.
இல்ல, வந்த இடம் எல்லாத்துக்குமே தெரியுமே. ஏன் எல்லோரும் வந்த இடத்துல நானும் வந்தேன்.
சரி,
நீங்க புதுமையா கேட்டா நான் என்ன சொல்றது?
புதுமையாத்தான் நான் எப்பவுமே கேட்பேன்.
உங்களை பார்த்தா தெரியுது புதுமையா கேட்பீங்கன்னா.
சரி,
நீங்க எங்க இருந்து வந்தீங்களோ அங்க இருந்தா நானும் வந்தேன்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கன்னு கேட்டேன். இடக்கு மடக்கு கொட்டி அத்தியா விடுவேன்.
நாராயணா உள்ளதாயா சொல்றேன்.
எங்க இருந்து வர்றீங்க, எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க அப்படின்னு கேள்வியை முதல்ல புரிஞ்சுக்கிறான்.
கேட்டதெல்லாம் நான் ஒத்துக்கிட்டேன், நான் மறுக்கல.
சரி.
நீங்க எங்க இருந்து வந்தீங்க?
நான் எங்க இருந்து வந்தேனுங்கிறத கேள்வி முதல்ல முக்கியமா. நான் கேட்டதுக்கு முதல்ல நீங்க பதில் சொல்லிட்டு அப்புறம் என்கிட்ட கேளுங்க.
எல்லோரும் இந்த உலகம் எங்கிருந்து வந்ததோ அங்க இருந்தாயா நானும் வந்தேன்.
இப்ப நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
இன்னும் அது சொன்னாலும் பொல்லாங்கு, ஆமையை வேக வைக்கிறது மல்லாக்க என்ற கணக்கில் உள்ளதை சொன்னா.
அப்படி கிடையாது. நீங்க இப்ப எங்க இருந்து வர்றீங்க அப்படின்னு தான் கேள்வி.
ஓ, மேலூர் வழியாக வருகிறேன்.
மேலூர் வழியாக.
ஆமா,
மேலூர் வழியாக என்ன எதுக்கு இங்க வந்தீங்க?
நல்லது செய்யத்தான்.
யாருக்கு?
அதுக்கு தான் வந்தேன்.
எதுக்கு?
உங்களுக்கு தான்.
எனக்கா?
ஆமா, உங்களுக்கு பொதுவா.
எதுக்கு எனக்கு நல்லது செய்ய வந்தீங்க? ஓ, புரியலையே.
அது போக போக புரியும்.
சரி சரி. உங்க பேரு?
நாரதன் என்று எல்லோரும் அழைப்பார்கள்.
நீங்க தான் நாரதரா?
ஆமாங்க, நிச்சயமாக.
நிஜமாவா? சத்தியமாக?
என்னதுல ஏன் இவ்வளவு சந்தேகப்படுறீ?
நான் பார்த்தது கிடையாதுங்க.
நான் தாங்க, நிச்சயமாக நிச்சயமாக நான் தான்.
நீங்க தானா? கடவுள் சத்தியமாக. என் தெய்வமே, இது வரைக்கும் இன்னைக்கு தான் உண்மையிலேயே திருவேலங்குடியில உங்களை உயிரோட பாக்குறேன்.
சரி
வரைபடங்கள் ஓவியங்களை பார்த்திருக்கேன்.
சரி சரி.
நீங்க தான் நாரதர்.
ஆமாங்க, ஆமா.
மேல இருந்து வந்துருக்கீங்க. கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒரு காலத்துல உண்டு, இப்ப கிடையாது.
இப்ப இல்ல.
விருப்பம் இல்லைங்க.
விருப்பம் இல்லையா? அது இல்லையா?
இல்ல, விருப்பமே கிடையாது.
இல்ல, அது இருந்தா தானே விருப்பம் இருக்கு.
யாரு ஒருவர் அனுபவப்பட்டானோ ஞானம் எப்ப பிறக்கும் தெரியுமா?
சரி.
அனுபவப்பட்டவனுக்கு தான் ஞானம் பிறக்கும். நான் அனுபவப்பட்டு வேணாம்னு விலகிட்டேன். இல்லறமே வேண்டாம் என்று துறவரம் போட்டு நிற்கிறேன். ஆமாங்க, கிடையாது கிடையாதுங்க.
பொம்பளை ஆசையே இல்ல சுத்தமாவே. எதுக்கு திடீர்னு பூமி விகாரமா சாக வேண்டியதானே?
ஏய்,
பொம்பளை ஆசை இல்லாத ஆம்பளை திரியலாமையா? பூலோகத்துல திரியலாமையா? நான் கேட்கிறேன். அவன் 15 வயசு பையன் எங்க பூலோகத்துல என்ன போடு ஓடுறேன்?
ம்.
தஞ்சு ஆம்பளை கையடி அடிச்சுக்கிட்டு கப்பு கப்புன்னு வெக்கம் இல்லாம நாராயணன் போட்டு ஓராயினான். சும்மா இருப்பாங்க பேச்சு. சரி நல்ல என்ன தம்பி உங்க அப்படி எப்படி சேர்ந்துக்கிட்டு அடிச்சாங்க?
தம்பி இல்ல, பொதுவா இல்லைங்க, மரபுப்படி தம்பின்னு சொல்றது மரபு.
அப்படி கிடையாது.
அந்த மரபுப்படி
உங்களுக்கு எனக்கு ஏதாவது ஒற்றுமை இருக்கா? நீங்க மண்டையில கொண்ட ஓட்டுக்க, நான் ஏதாவது கொண்ட ஓட்டுனா?
ஆமா. இல்ல இல்ல, ஆனா மண்டை இருக்குல்ல, மண்டை தான் முக்கியம்.
கையில கட்ட வச்சிருக்கேன், கட்ட வச்சிருக்கேன். மண்டைக்கு கொண்ட போட்டிருக்கனா?
மண்டைதாயா முக்கியம்.
கட்டை வச்சிருக்கிய, நான் கட்டை வச்சிருக்கேனா?
ஆமா. இல்ல இல்ல, இது மகதையாள்னு பேரு.
இது என்னமோ தூக்கி போட்டு தொங்க போட்டு வந்திருக்கேன். அது இது நான் வச்சிருக்கேனா?
இல்ல
இல்ல. அப்ப எப்படி நீங்க தம்பி என்னைய சொல்ல போறீங்க?
ஏங்க, இது வச்சிருந்தா தான் தம்பியா?
அப்படி கிடையாது.
பொதுவா மரியாதைக்குரிய வார்த்தை சொல்வது அல்லவா?
ஒற்றுமை வேணும்ல. மரியாதை ஒண்ணு நீங்க போட்டு, மரியாதை ஒண்ணு நீங்க தள்ள வேணாம்.
அந்த வகையில தான் சொல்றேன்.
ஏன் கல்யாணம் ஆகல?
ஏன் இதை சொல்றேன்னா, குழியில விழுந்தா பொழைச்சிடலாம், குண்டுல விழுந்தா பொழைச்சிடலாம், பள்ளத்துல விழுந்தா பொழைச்சிடலாம், மேட்டுல விழுந்தா பொழைச்சிடலாம், சோத்துல விழுந்தா பொழைச்சிடலாம், சேத்துல விழுந்தா பொழைச்சிடலாம், கேணியில விழுந்தா பொழைச்சிடலாம், குட்டையில விழுந்தா பொழைச்சிடலாம், கட்டையில விழுந்தா பொழைச்சிடலாம், சமுத்திரத்துல விழுந்தா கூட பொழைச்சிடலாம், கடல்ல விழுந்தா கூட பொழைச்சிடலாம்.
ஏன்? சரி. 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 சரி.
ஆனா அதுல விழுந்தா பொழைக்க முடியாதுங்க.
எதுல விழுந்தா?
வட்டமுலை என்றுமே வத்தும் தோலை கூகை மாந்தர் தேடி அலைவார், கெட்டையோடி உள்ள நாற்றம் கேணியில் விழுந்தால் கெடுவார் என்று நீ துணிந்து ஆடுவாங்க.
சரி.
சண்டாள பாவி, எதுல விழுந்தாலும் அதுல விழுந்தா உன் மனுஷன் முன்னேற முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதனால விழுந்து 52 மனைவியை திருமணம் பண்ணி இனிமேல் இல்லறமே வேண்டாம் என்று துறவரம் பூண்டு அன்னைக்கு பிடிச்சவன் தான் கொட்டையும் கட்டி இன்னைக்கு வரைக்கும் வருது.
இப்ப அந்த 52 பொம்பளை எங்க இருக்காங்க?
அது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு, சோழியை முடிச்சாச்சு.
இறந்த காலத்தை பேசினா சரி வருமா? ஆமா, அவ்வளவுதான்.
எப்படி 52 கட்டி சமாளிச்சிய?
அதெல்லாம் நாங்கெல்லாம் என்னோட திறமை தாங்க. நாங்கெல்லாம் பார்த்தாலே வந்துடும் பிள்ளை. நீங்க என்ன செஞ்சா வரும்?
ஓ, நீங்க பார்த்தா வரும், நாங்க ஓ.
அதுக்கு தான் உங்களுடைய தன்மை என்னுடைய தன்மை வேறு என்று சொன்னேன்.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். அப்ப இப்ப கல்யாணம் ஆகல, முப்பிறப்பிலாச்சு, இப்ப ஆகல.
கிடையாதுங்க, கிடையாது.
நான் கேட்கிறேன், எத்தனை பிறப்பு உங்களுக்கு?
என்னய்யா, எனக்கு வந்து 3 பிறவி.
3 பிறவி.
ஆமா.
3 பிறவியில அப்ப ஆச்சு, ஆனா இப்ப ஆகல.
இல்ல
கேட்டா கோச்சுக்க மாட்டேன்.
இல்ல, கோபம் இல்லையா?
என்ன காரணத்தினால ஆசை இல்லை இப்ப?
அட விருப்பம் இல்லையா?
நிஜமாவே பொம்பளை ஆசையே இல்லை, ஈடுபடல.
ஆமா, கிடையாது. இல்லையா, வேண்டாம் ஐயா.
எப்படி ஆசை இல்லாம தூங்கும் போது கூட அந்த எண்ணம் இல்லையா?
ஏய் நாராயணா, எனக்கு ஏது தூக்கம்? பசி வினிதாகம் நரைத்தரை மூப்பு சாக்காடு ஏழையும் கடந்தவையா.
சும்மா சும்மா கையில பிடிச்சிக்கிட்டே தான் கிடக்குறியா?
ஆமா, கையில பிடிச்சாத்தாயா எனக்கு ஞானம் பிறக்கும்.
ஓ,
சிப்புலா கட்டையா நரம்ப தொட்டாத்தான் எனக்கு அந்த லயம் கிடைக்கும்.
நரம்பு அத்துட்டாங்களே.
ஏ மகதையால் என்று சொல்ல நரம்பை என்னப்பா இப்படி அத்தா ஞானம் கிடைக்குமா?
சரி, ஒரு சந்தேகம் கேட்கிறேன், வேற ஒண்ணு.
பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு கிடையாதுங்க.
மனசுல அந்த ஆசை கிடையாது, ஒதுக்கிட்டீங்க.
ஆமா,
கேட்டா கோச்சுக்க மாட்டீங்கள?
கூப்பிட மாட்டேன், கேளுங்க.
நீங்களா ஒதுக்கிட்டீங்களா இல்ல அதுவா ஒதுங்கி கிடக்குதா?
ஏய், அட என்னையா உன் கூட வம்பா போச்சு. கீரை வேற கீரை சாறு வேறயா?
இல்ல சாமி, நீங்க அதுவா ஒதுங்கிட்டாத்தே எந்த செயல்பாடும் இல்லாம கிடக்கும்.
ம் அப்படியே கூட வச்சுக்கோங்க.
இல்ல அப்படி எதுவும் கிடக்கான்னு கேட்கிறேன். அப்படியே கிடக்கு.
ம் ஒதுங்கிருச்சு.
எப்படி எவ்வளவு நாளா ஒதுங்கி இல்ல கேட்குது, எவ்வளவு நாளா அப்படி கிடக்கு?
ஏன் ஒருவேளை நேரம் போட்டு எடுத்து போட்டு விடுறீங்களா? இது வந்தாதான் சொல்லல. இப்ப பிறவியில் இந்த பிறவியில் வேணாம்னு விலகிட்டேன்.
ஓ சரி இருக்கட்டும்.
ம்
அது உங்களுக்கு ஆசை இருந்தானே இல்லாட்டினா வேலைக்காரன் தானே, வெளியே கிடந்தானே உள்ள கிடந்தானே தேவையில்லை, இருக்கட்டும்.
ஆமா, அது உண்மைதான்.
அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா?
இருக்க எந்த குறையும் இல்லையே.
நல்லா இருக்கா?
அவர்களுக்கு என்னையா குறை?
சரி சாமி, சரி. தெரியாம தான் கேட்குறேன்.
சரி சரி,
நான் கேட்டா கோச்சுக்க மாட்டேல.
கேளியா, என்ன கேளு கேளுங்க.
எந்த பொம்பளையும் போட்டு அமுக்கல.
ஏய் நாராயண, மறுபடியும் அதுக்குள்ளே வரியா?
சரி விட்டுருவோம். அம்மா நல்லா இருக்கா?
எந்த குறையும் இல்லை.
கேட்டா கோச்சுக்க மாட்டேல.
சும்மா கேளு, என்னையா?
எது படுத்திருக்கும் போது மாடு கீடு மிதிச்சிருச்சா?
ஏய்
இங்க வாய் கோச்சுக்க சந்தேகம் அதில் தான் இருக்கு.
இல்லையா, சந்தேகம் அதிலே இருக்கிறது.
இருக்கா இல்லையா?
விருப்பம் இல்லையா?
இருந்து பயன் இல்லாம கிடக்கு.
ஆமா, அப்படியே கூட வச்சுக்கோங்க.
சரி,
ம் எங்க அம்மா பேர் என்ன தெரியுமா?
நான் அதை கேட்கல. இது இருக்கா இல்லையா? உங்க அம்மா வேற என்ன அப்ப கேட்கணும்? அப்ப
இப்ப இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியணும், அவ்வளவுதானே.
தெரியும், சந்தேகம்.
நான் சொல்றது செய்வீங்களா?
இருங்க. எந்த பொம்பளையும் நீங்க போட்டு அமுக்கலையில?
இல்லைங்க,
எந்த பொம்பளையாவது உங்களை போட்டு அமுக்குனாங்களா?
அது அந்த காலம் இப்ப கிடையாது. அதனாலதான் அகோரம்.
ஏன் அந்த காலத்தை விட்டு தொலைய நாசமத்து போக அப்ப விடியா இப்பதாயா கேட்கிறேன், இப்பதான் கேட்கிறேன்.
சரி, கிடையாதுங்க. இல்ல, எனக்கு அந்த வாய்ப்பே கிடையாது.
ஆகல. சரி விட்டுரு, அதை பேசி புண்ணியம் இல்ல.
ம்
எது கோழி கிளி மீச்சிருச்சோ?
எதுல
சரி விட்டுருவோம்.
கோழி முசிச்சு முதிச்சு குஞ்சு சாகும் ஐயா?
இந்த குஞ்சு தான் செத்துருச்சு திருவேலங்குடியில்.
ஏய் நாராயணா, கோழி குஞ்சு, கோழி குஞ்சு சொல்றையா?
அது இருந்தா அந்த குஞ்சு. சரி விட்டுருவோம். சரி, அம்மா நல்லா இருக்கா?
எந்த குறையும் இல்லை, நலமாக இருக்கிறார்கள்.
சரி, என்ன வேலை பார்க்குறாங்க அம்மா?
கல்விக்கு அதிபதி,
அப்பா என்ன பண்றாரு?
படைப்புக்கு அதிபதி, எல்லாத்தையும் படைச்சது எங்க அப்பன் தான்.
எதை எதை படைக்கிறார்? எல்லா உயிரையும்.
ஆமா, எங்க அப்பா தான், எங்க அப்பா தான், எங்க அப்பா தான், எங்க அப்பா தான், எங்க அப்பன் தான், எங்க அப்பா தாயா.
மண்ணை படைச்சது, பெண்ணை படைச்சது, பொண்ணை படைச்சது, பொருளை படைச்சது, மரத்தை படைச்சது, மட்டையை படைச்சது, கொட்டையை படைச்சது.
ஏய்
பணம் கொட்டை மாங்கொட்டை.
எங்க அப்பன் தான்.
ஏன் கொட்டையை படைச்சாரு?
அதுக்கு அதுக்கு உற்பத்தி எப்படி? கிழங்கிலிருந்து ஒரு வகை உண்டு, வேரிலிருந்து வரக்கூடியது ஒரு வகை உண்டு, கொட்டையிலிருந்து முளைக்கக்கூடியது ஒரு வகை உண்டு.
சரி.
இப்படி வகையில அது கொட்டையை படைச்சார்.
ஓ சரி சரி. அப்ப கோழியை படைச்சது யாரு?
ஆமா, எங்க அப்பன் தான்.
குஞ்ச படைச்சது யாரு?
ஏய்
கோழி குஞ்சையா? நான் ஏன் குஞ்சு நான் சொல்றேன்.
முட்டையை படைச்சாரு, அப்பிறகுதான் குஞ்சு வந்தது. அப்ப அது எங்க அப்பன் தான்.
உங்க அப்பா தான்.
ஆமா, எங்க அப்பா தாயா.
உங்களை படைச்சது யாரு? என்னைய படைச்சது யாரு?
எங்க அப்பன் தான்.
நீங்க பிறந்தது யாருக்கு?
எங்க அப்பனுக்கு, உங்க அப்பனுக்கு.
நான் பிறந்தது உங்க அப்பனுக்கு தானே.
ஆமா, எந்த குறை மாற்றமே கிடையாது.
இதுல எந்த மாற்றமும் இல்லை. எப்படி கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
இப்ப எங்க அப்பா தொடையில நான் பிறந்தேன்,
இவ்வளவுதானே?
உங்க அப்பா தொடையில நீ பிறந்த.
எங்க அப்பா தொடையிலையா?
அம்மா,
எங்க அப்பா தொடையில பிறந்திருக்க மாட்டேன், எங்க ஆத்தா இடையில பிறந்திருப்பேன்.
தாயை தொடாமலா, தாய் தகப்பன் தாயை தொடாமலா ஒருவன் பிறக்க முடியும்?
தொடும் பொழுது தொடையில பிறக்க மாட்டேன், தொடும் பொழுது பிறந்தது.
ஒப்பன் தொடை எப்பா, ஒப்பன் தொட்டதுனால நீ பிறந்த, எங்க அப்பன் தொடையில நான் பிறந்தேன்.
ஆமா. எப்படி உங்க அப்பா தொட்டாரு?
எங்க அப்பாவா உற்பத்தி பண்ணார் தொடையில.
எதுல?
இதுல இருந்து தான் வந்தீங்க.
ஆமா, எங்க அப்பா தொடையில நான் வந்தேன், உங்க அப்பா தொடையில நீங்க வந்தீங்க.
வேற உங்க அம்மாவுக்கு பிறக்கல. ஆமா ஆமா.
ரெண்டு பேரும் வந்தே முறையில வந்தேன். அதுக்கு தான் நீங்க எங்க இருந்து வந்தீங்களோ அங்கிருந்து நான் வந்தேன் என்று சொன்னேன் ஐயா.
இந்த கட்டையை 2 நாளைக்கு தாரியலா?
எதுக்கு?
இந்த மிருதங்கக்காரனுக்கு காய் அடிக்கிறது
ஏன்
ரொம்ப பேச்சு பூரா அப்படி தத்திரியமா பேசு.
ஏப்பா காயடிக்க கேட்கறீ? உனக்கு வாய் இல்லையா?
வாயை வச்சு அடிச்சு பார்த்தீங்க சாமி, அடிச்சு பார்த்தியா அடிபட மாட்டேங்குது.
அடிச்சு விடியா வாயை வச்சு. ஏன்?
அதனாலதான் இந்த கட்டையை கேட்கறது 2 நசுக்கு நசுக்கலாம்னு.
அப்பா உனக்கு பல்லு சரியா இல்லை, கடிச்சு விடு.
ஆமா,
கடிச்சுட்டா எந்த ஒரு செயல்பாடு இருக்காது.
கடிச்சு விடவா கடிச்சு அத்துடவா?
ஏதோ ஒண்ணு செய்ய, வாய் இருக்குல்ல, உனக்கு எது சரியா வருதோ அதை செய்யா, தவறு இல்லை.
சரி சார், ரொம்ப சந்தோஷம். வேற என்னைய பத்தி?
எங்க அம்மா பேரு வந்து கலைவாணி, எங்க அப்பா பேரு வந்து பிரம்மா, என் பாட்டி பேர் மகாவிஷ்ணு, என் பாட்டி பேர் மகாலட்சுமி.
சரி சரி சாமி, சரி சாமி. ஓஹோ, என் பேரு வீரத்தேவன்.
உங்க பேர் என்னங்க? சரி, உங்க அப்பா பேரு?
நம்பி.
உங்க அம்மா பேரு?
நங்கை மோகினி.
நான் வருகின்ற பொழுது ஆலோலம் சோ என்று ஒரு அருமையான கானம் கேட்டது.
2 பெண்கள் காவல் காக்கிறார்கள்.
கூட பிறந்தவளா பிறவாதவளா?
ஒண்ணு வந்து என் ஆளு, இன்னொன்னு என் தங்கச்சி வள்ளி.
சரி,
எடுத்து வந்து வளர்க்கப்பட்டது.
எப்படி எப்படி எடுத்தீங்க? எப்படி?
காட்டுல வேட்டைக்கு போன இடத்துல.
சரி, வேட்டைக்கு போய் எப்படி பார்த்தீங்க?
வேட்டைக்கு போன இடத்துல காட்டுல குழந்தை கிடந்துச்சு, தூக்கி வந்து வளர்த்தான்.
எதுக்குள்ள அடைஞ்சு? காட்டு வெறுங்க வள்ளி கிழங்கு பறித்த குழியில் எடுத்தவன் வள்ளி என்ற நாமம்.
வள்ளிக்கிழங்கு தோண்டின குழியில. ஆமா ஆமா
வள்ளி கிழங்கு எடுத்தவன் யார்? யாரை எடுத்து விட்டாங்க? பிள்ளைய தூக்கிட்டு வருவிய.
ஆமா ஆமா.
சரி, குழிய பார்த்தது நீயா கொப்பனா ஐயா?
என்ன எந்த குழிய?
பிள்ளை குழிய.
பிள்ளை குழியவா? இப்படி பேசுனா அப்புறம் விளங்குமா?
என்னய்யா பிள்ளைய குடிக்கல பாத்தீங்களா இல்லையா?
ஆமா,
அப்ப பிள்ளை எடுத்ததுக்கு, பிள்ளைய பார்த்ததுக்கு பிறகு அந்த குழிக்கு பேரு பிள்ளை குழி.
முதல்ல பிள்ளை குழி கிடையாது, முதல்ல அது கிழங்கு எடுத்த குழி.
அது முதல்ல எடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு பிள்ளை கிடந்திருக்கு. அந்த பிள்ளை கிடந்த அந்த குழிக்கு பேரு.
பிள்ளை குழியா?
அப்ப பிள்ளை குழிய பார்த்தது நீயா கொப்பனா ஐயா?
ஐயா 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 ஐயா, இல்ல ஐயா, அப்படிலாம் கிடையாது. குழிக்கில கிடந்துச்சு பொம்பளை பிள்ளை எடுத்து வந்து வளர்க்குறேன், அவ்வளவுதான்.
சரி சரி, குப்பரை கிடந்தா மல்லா கிடந்தா ஏன் அதை கேட்கிறேன் அப்படின்னா எதுக்குன்னு கேளுங்க.
அருமையான பொம்பளை பிள்ளை. இது ரொம்ப அவசியம்.
ஏன் கேட்கிறேன்னா, குப்பரை கிடந்ததுன்னா அந்த பெண்மணி பூமியோட வாழ்க்கையை முடித்து விட்டு போக போகுதுன்ற அர்த்தம்.
குப்பரை கிடந்தா மல்லா கிடந்தா. சரி,
மல்லாக்க கிடந்தா வானவரோடு சேர்ந்து வாழக்கூடிய பெண்மணி என்று அறிவிப்பை தெரிந்து கொள்வதற்காக கேட்கிறேங்க.
மல்லாக்கத்தான் கிடந்துச்சு.
அப்ப குழிய பார்த்திருக்கீங்க இல்லையா?
ஐயா ஐயா,
இல்ல பார்த்ததை கேட்கிறேன், தப்பு இல்ல. உங்களுக்கு ஆள் என்ன இருக்கா?
இல்ல உங்களுக்கு நாக்குல கொழுப்பு இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, உள்ளதை கேட்கிறேன். உங்களுக்கு ஆள் என்ன இருக்கா? ஆள் கூட்டிட்டு வாங்க செய்யணும்.
ஆமா, ஆள் இருக்குல்ல, ஒரு 500 ரூபா தாங்க.
இந்த வேலை எப்பயா பார்க்க ஆரம்பிச்ச?
அப்புறம் என்ன ஆள் இருக்கா கூட்டிட்டு வாங்கன்னா கூப்பிடுறேன்.
ஏய், ஆசீர்வாதம் செய்யறதுக்கியா?
வாமா மல்லாக்க அடியாய்.